வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவா குருமங்கள யோகத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த குருமங்கள யோகம் எந்த மா எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்க போகுது உங்களுக்கு? ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனியில ஜென்ம சனியினோட பிடியில இருக்கிறீங்களா, இந்த குருமங்கள யோகம் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுதுன்றதை இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் உங்க ராசிக்கு உண்டான தெய்வ வழிபாடு, அதாவது கோச்சார நிலவரப்படி ஒவ்வொரு யோகங்களோ இல்ல கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் மாறும் போதோ கிடைக்கின்ற பலன்களுக்கு உண்டான அந்த சிறப்பு வழிபாடு சொல்லியிருப்போம். அதனால அதை க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. கும்ப ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் ராசியிலேயே வக்ரம் பெற்று இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான், அதாவது மேஷ ராசியில இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டவர் பதிமூன்றாம் தேதி ஜூலை நான்காம் இடமான அந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியில மே மாதம் ஏற்கனவே அங்க குரு பகவான் பெயர்ச்சியாகி வந்தாச்சு. இந்த மங்களகாரகனாகிய அந்த செவ்வாயும் சேர்க்கை பெறும்போது அந்த குருமங்கள யோகம் இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் இருக்க போகுது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள், கிட்டத்தட்ட அந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு நேரம் தான். ஏற்கனவே சனி வக்கரம் அடைஞ்சதுனால ஒரு பெருமூச்சு விடக்கூடிய நேரம், அடுத்து மிகவும் இன்னும் கொஞ்சம் ஒரு யோகத்தை த தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குருமங்கள யோக காலகட்டம் இருக்க போகுது. ஏன் குருமங்கள யோக காலகட்டம் இன்னமும் யோகமாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய சுகஸ்தானத்துல இந்த குருமங்கள யோகம் ஏற்பட போகுது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான அந்த தனக்காரகனாகிய அந்த குரு பகவான், அடுத்து லாபகாரகனாகிய அந்த குரு பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியோட அந்த கர்ம ஸ்தானாதிபதியோட சேர்ந்து இருக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள், ஜாக்பாட் அடிக்கக்கூடிய அளவிற்கு அந்த யோகங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. யோகங்கள் சொன்ன உடனே எல்லாருமே ஒரு கேள்வி அவங்களுடைய மனசுல இருக்கும். ஆஹா, நம்ம இத்தனை நாள் நம்ம வீடு வாங்கணும்னு நினைச்சோம், இன்னைக்கே வாங்கிருவோமா, இந்த மாசமே வாங்கிடுவோமா, நம்மளுக்கு இந்த மாசமே அது எல்லாமே நடந்துருமா, நம்மளுடைய கடன்கள் ஐம்பது லட்சமும் இந்த மாசமே அடைஞ்சிருமா, இந்த நாற்பத்தி நான்கு நாட்களுக்குள்ளேயே அடைஞ்சிருமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா உங்களுடைய எண்ணமாகப்பட்டது, அதாவது இந்த கும்ப ராசிகளுடைய எண்ணமாகப்பட்டது எப்போதுமே அந்த சந்திரன் சொல்றது பாத்தீங்கன்னா ராசின்னு சொன்னாலே உங்களுடைய மனநிலையை குறிக்கக்கூடிய இடம். இந்த கும்பராசி அன்பர்களின் மனநிலை எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல நம்ம பெரிய ஆள் ஆயிடணும், ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து நாள்லயாவது நம்ம பிரபலம் ஆயிடணும் அப்படின்ற அந்த ஒரு பிரபலம் ஆகுவதற்கும் ஒரு அந்த ஒரு புகழை எதிர்பார்த்துமே எப்போதுமே இருந்துட்டு இருப்பீங்க. அதற்கு தடைக்கல்லாக தான் உங்களுக்கு இந்த ஜென்ம சனி மிகப்பெரிய ஒரு ஒரு தடைக்கல்லாக தான் இருந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு சனி வக்ரம் அடைஞ்சிட்டாரு, அது ஒரு நல்ல ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். இப்போ நான்காம் இடத்துல அந்த குருமங்கள யோகமும் ஏற்படுவதனால இந்த குருமங்கள யோகத்தினால இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய ஒரு சாதகமான பலன்கள் கடந்த காலத்துல எல்லாம் கிடைச்சிருக்கு. ஜென்மசனி நடந்துட்டு இருந்தாலும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைல் பிசினஸ்ல, அடுத்து பாத்தீங்கன்னா தொழில், அதாவது கான்ட்ராக்ட் தொழில், கமிஷன் தொழில், இதுல எல்லாம் நிறைய ஒரு வருமானங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. வருமானங்களை சந்திச்சாலும் சில பேருக்கு அந்த குடும்ப ரீதியாக மிகப்பெரிய ஒரு நஷ்டங்கள், விரயங்கள், தேவையில்லாத செலவுகள், மனைவிக்கு எப்போதுமே ஒரு தேவையில்லாத ஒரு நோய்வாய்ப்படுதல், இந்த மாதிரியான ஒரு விளைவுகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க இந்த கும்பராசி அன்பர்கள். சில பேருக்கு எங்களுக்கு எதுவுமே நடக்கல கும்பராசி அன்பர்கள். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எங்களுக்கு கடன்களும் தீரல. அடுத்து பாத்தீங்கன்னா நான் தொழில் சொந்தமா செஞ்சிட்டு இருந்தேன், அந்த தொழிலும் இப்போதைக்கு எதுவுமே இல்லை. வேலைக்கு போலான்னு முயற்சி பண்ணா அந்த வேலைக்கு போகக்கூடிய ஒரு முயற்சிகளும் எதுவுமே தடையாவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த சதயம் நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எப்போதுமே, அதாவது இப்போன்னு இல்லை, இப்போ இரண்டு வருஷமாக இல்லை, ஒரு மூன்று நான்கு வருஷமாக இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு போன இடத்துல எல்லாமே தடங்கல்கள், எல்லா முயற்சிகளிலும் தோல்விகள். வேலைக்கு போறீங்க, ஒரு ரெண்டு வருஷம் வேலைக்கு போறீங்க, திரும்ப திரும்பி வந்த பால் மாதிரி திரும்ப உங்க இடத்துக்கே வந்துடுறீங்க. இந்த மாதிரியான இதனால திருமண ஏற்பாடுகளும் உங்களுக்கு தள்ளி போய்கிட்டே இருக்கு இந்த சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு. இதனால குடும்பத்துல இருக்கிறவங்க மிக பெரிய அளவு பாதிக்கப்படுறாங்க சதய நட்சத்திர அன்பர்கள். இன்னும் சொல்ல போனா கடந்த ஒரு ஒரு வருஷமா பாத்தீங்கன்னா வாழ்க்கையவே இழந்து நிறைய பேர் திருமணமாகி பத்து வருஷம் ஆன அன்பர்களும் கூட அந்த வாழ்க்கையை இழந்து இன்னைக்கு நிக்கிறீங்க. தொழில்ல நல்லா இருக்கிறீங்க, ஆஹ் அடுத்து பாத்தீங்கன்னா பிசினஸ் நல்லா வருது, வேலைக்கு நல்லா போயிட்டு இருக்கிறீங்க, மாத வருமானம் நல்லா வருது, குடும்பத்துல எல்லாரையும் சுகமா வச்சிருக்கிறீங்க. ஆனா உங்களுடைய ஒரு மகிழ்ச்சின்றது அந்த இடத்துல இல்லவே இல்லை. சுத்தமாக அழிக்கப்பட்டு ஒரு தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு இந்த சதய நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க கடந்த ஒரு வருஷமாக. சில பேர் அந்த ம கும்பராசியில இருக்கக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் சொல்லவே வேண்டாம், ஊருக்கு தான் உபதேசம், உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாபமும் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி தான் ஒரே வரியில சொல்லி முடிக்கணும் இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த மாதிரியான இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடியவர்கள் உம் பலவிதமான பிரச்சனைகளை பல இடத்துல இருந்து சந்திச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த குருமங்கள யோகம் மிக பெரிய அளவுல உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் வேலை வாய்ப்பையும் தொழில் சம்பந்தமான முயற்சிகள்ல வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லலாம்.
இந்த குருமங்கள யோகம் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அந்த வேலை சம்பந்தமான பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க. கும்பராசி அன்பர்கள் அரசாங்க உத்தியோகத்துல இருந்து என்ன மேடம் பிரயோஜனம், நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக அவ்வளோ டார்ச்சருங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல சண்டையே வந்திருக்கும். அந்த அளவிற்கு உங்களுக்கு இந்த சதய நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய போராட்டத்துல ஈடுபட்டிருப்பீங்க. ஏன் அரசாங்க உத்தியோகமேன்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிட்டு நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், இல்லாட்டி வேற ஏதாவது உத்தியோகமா இருந்ததுன்னா இதுக்குள்ள நான் வேலையவே ரிசைன் பண்ணியிருப்பேன். வேலையை ரிசைன் பண்ற அளவுக்கு கூட நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஆனாலும் என்னால வேலையை விட முடியாத சுச்சுவேஷன். ஏன்னா வீட்டுல கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு, அம்மா அப்பா வயசானவங்க, மனைவியால சம்பாதிக்க முடியாது, அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை கரையேற்றணும், இந்த மாதிரியான பலவிதமான ஒரு எண்ணோட்டத்துல உங்களுடைய வேலையை கூட விட முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த கும்பராசி அன்பர்கள் மிக நெருக்கடியான காலகட்டத்துலதான் கடந்த இரண்டு வருடங்களாக சந்திச்சு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த குருமங்கள யோகம் வருமானங்களை கொடுக்க போகுதுங்க, சொத்து சம்பந்தமான லாபத்தை கொடுக்க போகுது, அரசாங்கம் சம்பந்தமான நல்ல மதிப்பை கொடுக்க போகுது. ஏன்னா குரு அங்க இருக்கிறதுனால உங்களுடைய வாக்கு ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் அந்த ராகுவோடு சேர்ந்து வக்ர நிலையால இருக்கும் போதும் நீங்க சொன்ன சொல்லலாம் அந்த இடத்துல எடுபட்டிருக்கவே எடுபட்டிருக்காது. அந்த அலுவலகத்துல பாத்தீங்கன்னா நீங்க எப்போதுமே ஒரு தவறான செய்தி தான் சொல்றீங்க நினைச்சு நினைச்சு மேலதிகாரிகள் உங்கள் மேல ஒரு தவறான ஒரு எண்ணம் தான் வச்சிருப்பாங்க. இப்போ அது எதுவுமே நடக்காது. அந்த குரு மங்களம்னு சொல்வதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நம்பிக்கை அங்க காப்பாற்றப்படும். உங்களுடைய நியாயம் அங்க ஒரு புகழ்மிக்க ஒரு நியாயமாக இருக்கும். உங்களுடைய மதிப்பு அங்க போற்றத்தக்கதாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் இந்த கும்பராசி அன்பர்கள் வரும் இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள்ல ஒரு அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கிறீங்களா கும்பராசி அன்பர்கள்? நிறைய பேர் பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்தியாவுக்கு திரும்பி வந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே இருக்கிறீங்க. ஏன் உங்களுக்கு இவ்வளவு ஒரு பதட்டமான சூழ்நிலை? உங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் கிடையாது. உங்களுக்கு அடுத்தடுத்து கிரகங்கள் எல்லாமே நல்ல மா- மாற்றத்தை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனால இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நீங்க உங்களுடைய மனநிலையை மாத்திக்கிட்டாலே போதும், அங்க எல்லா வேலையிலும் ஒரு சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களும் வெளிநாட்டுல இருக்கிறீங்களா? அந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் உங்கள் வேலையில பாத்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு கான்சென்ட்ரேஷனோட செய்யுங்க. இத்தனை நாள் நீங்க செய்த வேலை பாத்தீங்கன்னா ஒரு முழு முயற்சியோட செய்யல. எல்லாமே உங்களுக்கு வீட்டுல இருக்கிறவங்கள பார்க்கணும், அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கிறாங்களோ இந்த மாதிரியான ஒரு எண்ணோட, ஏன்னா நீங்க பிரிஞ்சு வந்து இருக்கிறீங்க, உங்களுடைய ஃபேமிலியை பிரிஞ்சு இருக்கும் போது இந்த மாதிரியான ஒரு ஒரு மனநிலையெல்லாம் இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. நீங்க ஒண்ணுமே கவலைப்படாதீங்க. உங்களுடைய உற உறவுக்காரர்களோ உங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களோ ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்காக தான் நீங்க இவ்வளவு பாடுபடுறீங்க. அப்போ நீங்க உங்களுடைய உழைப்புல மாத்திரம் ஒரு கான்சென்ட்ரேஷன் பண்ணுனாலே போதும், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தொடுவதற்கு உண்டான ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போகுது. இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு. அதனால இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய வேலையில நீங்க கவனம் செலுத்தினாலே போறோம், உங்களுடைய பிசினஸ்ல நீங்க கவனம் செலுத்தினாலே போறோம். யாரையும் நம்பி எந்த பொருளும் கொடுக்காதீங்க. அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு யாரையுமே எளிதா நம்பாதீங்க. ஏன்னா உங்களுக்கும் ஜென்ம சனி போயிட்டு இருக்குது, எப்போ எந்த நேரத்துல பிரச்சனை வரும்னு சொல்ல முடியாது. அதனால உங்களை நீங்க யாரையும் நம்பி இருக்காம இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்கள் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பழனிமலை முருகனை நீங்க வழிபாடு பண்ணிட்டே வாங்க. இந்த ரெண்டு தெய்வ வழிபாடும் நீங்க பண்ணுனாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கள், இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. நீங்க கும்பராசி அன்பர்களா இருக்கிறீங்களா? உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னாலும் சரி, உங்களுக்கு ஜாதகம் இல்லை, எனக்கு ஜாதகம் தொலைஞ்சு போச்சு, என்னுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்கன்னாலும் சரி, கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.